வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு வெந்தயத்தோட மருத்துவ பயன்களை பார்ப்போம். வெந்தயம் வெந்தயம் பல வழிகளில் நம்மளுக்கு உடலுக்கு பயன்படுகின்றது. இந்த வெந்தயம் செரிமானத்தை மேம்படுத்துகின்றது. வெந்தயத்தை வந்து ஃபெனுக்ரிக் அப்படின்னு சொல்கிறோம் இங்கிலீஷில், ஹிந்தியில் மேத்தி அப்படிங்கிறோம். வெந்தயம் வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தருது. இப்போ குடலோட செரிமான சக்தியை வந்து மேம்படுத்தி சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. எப்படி சர்க்கரையின் அளவுனா, இதை ஊற வைத்து சாப்பிடும்போது அதில் உள்ள நார்ச்சத்தானது சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்றது. இன்சுலின் சுரப்பி அதில் உள்ள அமினோ அமிலங்கள் அதிகரிக்கின்றது. அதனால அந்த சர்க்கரையின் அளவு வந்து சரி சரியாக சுரந்து நீரிழிவு நோயை வந்து தடுக்கின்றது. மேலும் இரவு ஊற வைத்து காலையில் மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் குளிர்ச்சியான நீர் அருந்தும் போது ஆரம்ப நிலையில் உள்ள நீரிழிவு நோய்கள்லாம் வந்து சர்க்கரை நோய்கள் வந்து கட்டுப்படுகின்றது. இந்த வெந்தயத்தை வந்து முளைக்கட்டி சாப்பிடும் பொழுது அதில் உள்ள சக்தி வந்து அதிகரிக்கின்றது. நார்ச்சத்துக்கள் வந்து அதிகரித்து உடலுக்கு வந்து நன்மை புரிகின்றது. மேலும் கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இவற்றையெல்லாம் குறைத்து உடல் பருமனை குறைக்கின்றது. அதுபோல் இதயத்துக்கு வந்து வெந்தயம் வந்து நன்மை புரிகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் பிளட் ப்ரெஷரை வந்து சரியாக வைத்திருக்கிறது. மேலும் அதில் உள்ள சத்தானது கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுகிறது. எல்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் போன்ற கெட்ட கொலஸ்ட்ராலையெல்லாம் அது குறைத்து உடலுக்கு இதயத்துக்கு வந்து நன்மை வந்து செய்கின்றது. மேலும் வலப்பாட்டீரல், இடப்பாட்டீரல் போன்ற ஈரல் வீக்கங்களை எல்லாம் வந்து கட்டுப்படுத்துகின்றது. அதற்கு வெந்தயத்தை வெந்தயம், கடுகு, மஞ்சள், பெருங்காயத்தூள் இவற்றை வறுத்து பொடி செய்து நாம் சாப்பிடும் பொழுது அந்த வலப்பாட்டீரல், இடப்பாட்டீரல் வீக்கங்கள்லாம் சரி செய்கின்றது. மேலும் வெந்தயத்தை வந்து நாம் முளைக்கட்டி சாப்பிடும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் சரியாகின்றது. அதுபோல் ஹார்மோன்ஸு லெவலையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண செய்கிறது. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோனை வந்து அதிகப்படுத்தி விந்தணு உற்பத்தி திறனை வந்து அதிகப்படுத்தி மலட்டுத்தன்மையிலிருந்து பாதுகாக்கின்றது. மேலும் பெண்களுக்கு பால் சுரப்பு அதிகரிக்கின்றது. இது இதனுடன் பூண்டு சேர்த்து கஞ்சி வைத்து குடிக்கும் பொழுது பால் சுரப்பை பெண்களுக்கு அதிகமாக செய்கின்றது. மேலும் மாதவிடாய் தொந்தரவுகளுக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கிறது. மாதவிடாய் வயிற்று வலி, வயிற்று பொறுமல், அதுபோல் வயிற்று சம்பந்தமான நோய்களுக்கு இந்த வெந்தயம் வந்து ஒரு சீரான மாதவிடாய் இதை போக்கு வந்து நம்மளுக்கு செய்கின்றது. மேலும் சீதபேதிக்கு தயிருடன் கலந்து இந்த வெந்தயத்தை சாப்பிடும்போது சீதபேதி எல்லாம் குணமாகின்றது.
வெந்தய களியாக உட்கொள்ளலாம். வெந்தயத்தை வந்து தினமும் நம் உணவில் வந்து தாளிக்க அதே போல் பயன்படுத்திக் கொள்ளலாம். வெந்தயத்தை முளைக்கட்டி அதை பக்குவப்படுத்தி பொடியாக செய்தும் தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வரும் பொழுது உடலில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகின்றது வெந்தயம். வெந்தய கீரைகளை வந்து நம்ம வந்து சாப்பிடும் பொழுது பித்தத்தை சரி செய்கின்றது. வெந்தயத்தை கீரையை வந்து நம்ம வேக வைத்து அதனுடன் எண்ணெய் சேர்த்து வதக்கி நம்ம சாப்பிடும் பொழுது அந்த நம்மளுக்கு வந்து பித்தத்தை பித்த நோய்கள்லாம் குணமாக்கின்றது. கண் நோய்களுக்கு வந்து பார்வையெல்லாம் நல்லா தெரியுது, குளிர்ச்சி தருகிறது. மேலும் வெந்தயத்தை வந்து தலைக்கு தேய்த்து அரைத்து குளித்து போவது தலை குளிர்ச்சி, பொடுகு, பேன் போன்ற தொல்லைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. முடியும் நீண்டு வளர்கின்றது. இவ்வளவு தலைமுடி தைலங்களிலும் வெந்தயம் பயன்படுகின்றது. மேலுக்கு வந்து உடலுக்கு வந்து வெந்தயத்தை தேய்த்து குளிக்கும் பொழுது உடல் வந்து ஆரோக்கியமும் மினுமினுப்பும் பெறுகின்றது. கண் வளையம், கரும்புள்ளி ஆகியவை வந்து வெந்தயத்தை வந்து நாம் தேய்த்து குளிக்கும் பொழுது சரியாகின்றது. இந்த வெந்தயம் வந்து மேலும் நலங்குமார் என்ற இந்த குளியல் பொடியிலும் சேர்கின்றது. வெந்தயத்தை சொறி, சிரங்கு, படை, கரப்பான் போன்ற தோல் வியாதிகளுக்கு பயன்படுத்தலாம். இது அரிப்பு தொல்லைகளிலிருந்து வெந்தயம் வந்து நம்மளை பாதுகாக்கின்றது. மேலும் இந்த வெந்தயத்தோட பயன்கள் என்னன்னு பார்த்தா ஸோ அப்படியே அளவு கடங்காதது சொல்லிக்கிட்டே போகலாம். வெந்தயத்தோட பயன்கள். இப்படிப்பட்ட வெந்தயத்தை வந்து நாம் பயன்படுத்தி தினமும் வாழ்க்கையில நலம் பெறலாம். அதுபோல சிறுநீரக தொற்றுகளை நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றது வெயில் காலங்களுக்கு. வெந்தயம் வந்து அவ்வளோ குளிர்ச்சியான ஒரு மருத்துவ பொருளாகும். இதை பயன்படுத்தி நலம் பெறுவோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.